This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம இன்றைக்கி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை வந்து பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம். அந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. சுக்கான் கீரை, பூண்டு, சின்ன வெங்காயம் ஆகியவற்றை சேர்த்து நன்கு வதக்கி அரைத்து சட்னி போல செய்து உணவுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தி அதிகரித்து பசியின்மை குறைய செய்யும். துளசி விதை மற்றும் திப்பிலி இரண்டையும் பொடி செய்து சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் பசியின்மை குறையும். கொதிக்கும் நீரில் கிராம்பை போட்டு அதனுடன் சிறிது எலுமிச்சை சாறு விட்டு நன்றாக ஆறியதும் வடிகட்டி குடித்து வந்தால் பசியின்மை குறையும். சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை ஆகியவைகளை தண்ணீர் விட்டு வேக வைத்து அதனுடன் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். முள்ளிக்கீரையை சமைத்து அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். முன்னைக்கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். மிளகை இடித்து வடிகட்டி கொள்ள வேண்டும். தேனை மண் சட்டியில் ஊற்றி வெல்லத்தை இடித்து போட்டு கிண்டி மிளகுத்தூளை போட்டு இறக்கி கொள்ள வேண்டும். 5 கிராம் இலைகளுடன் 2 அரிசி எடை காந்த செந்தூரத்தை குழைத்து காலை மாலை என 2 வேளை வீதம் 12 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். கோரை கிழங்கை சுத்தம் செய்து கொதிக்க வைத்து இந்த நீரை காய்ச்சிய பாலில் கலந்து மோர் போல செய்து சாதத்தில் கலந்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை மற்றும் அஜீரணம் ஆகியவை குறையும். இஞ்சியை பால் விட்டு அரைத்து பாலில் கலந்து கொடுக்க பசியின்மை குறையும். சீரகத்தை பொன் வறுவலாக வறுத்து பொடி செய்து சூரணமாக்கி அதனுடன் பனை வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்டால் பசியின்மை குறையும். மாந்தாரை இலையை உலர்த்தி பொடி செய்து 2 சிட்டிகை தேனுடன் கலந்து சாப்பிட்டால் பசியின்மை குறைந்து பசி உண்டாகும். தாமரை பூவுடன் சிறிது மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நன்கு அரைத்து பசும்பாலில் கலந்து குடித்து வந்தால் பசி மந்தம் குறைந்து பசி நன்றாக எடுக்கும். புளிச்சக்கீரை சாற்றில் சோம்பை ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் அரை ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் ருசியின்மை பிரச்சனை குறையும். கோதுமை புல்லை அரைத்தெடுத்து குடித்து வர பசியின்மை குறையும்.
காலக்காயுடன் சிறிது இஞ்சி சேர்த்து ஊறுகாய் போல செய்து உணவுடன் சாப்பிட்டு வந்தால் பசியின்மை மற்றும் பித்தம், பித்த குமட்டல் ஆகியவை குறையும். மிளகு, சுக்கு, சதகுப்பை, ஏல அரிசி, தேன் அனைத்தையும் இடித்து வடிகட்டிய தூளை தேன் சேர்த்து சாப்பிட்டால் முறையாக பசி ஏற்படும். கிராம்பை நெய்யில் பொரித்து சாப்பிட பசியின்மை குறையும். திராட்சை, மாதுளம்பழ பழங்களின் சாறு, இஞ்சி, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து குடிக்க பசியின்மை குறையும். கறிவேப்பிலை, சீரகம், இஞ்சி, புளி, உப்பு பூண்டு இவைகளை அரைத்து சாதத்தில் சாப்பிட சுவையின்மை குறையும். கலாச்செடிக்காய் இஞ்சி சேர்த்து ஊறுகாயாக்கி சாப்பிட பசியின்மை குறையும். சதகுப்பை இலைகளை சமைத்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். குங்குமப்பூவை குடிநீர் செய்து கொடுத்தால் பசியின்மை குறையும். நிலவேம்பு சமூலத்தை பொடி செய்து காலையில் கஷாயம் குடித்தால் பசியின்மை குறையும். நன்னாரி வேரை நீரிலிட்டு நன்கு காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் பசியின்மை குறையும். கொடிவேலி இலைகளை வெறுமனே சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். அரத்தையை சூரணம் செய்து சாப்பிட்டால் பசியின்மை குறையும். சுண்டை இலைகளின் இலைகளை வெறுமனே சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். சுங்காங்கீரை இஞ்சி பூண்டு சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பசியின்மை குறையும். ஓகே நண்பர்களே, இதுதான் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்துட்ருக்குறோம். இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் வரும். இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.